கிராமத்துக்கு நடந்தது என்ன?
தெனியாய தியதாவ பகுதியில் இளைஞர் யுவதிகளுக்கென நிர்மாணிக்கப்பட்ட கட்டடம். 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 21ஆம் திகதி தெனியாய தியதாவ பகுதியில் தேசிய இளைஞர் படையணி பயிற்சி மத்திய நிலையத்துக்கான கட்டடத்தின் அடிக்கல் நாட்டப்பட்டு நிர்மாண பணிகள் ஆரம்பமாகின. எனினும் அரசாங்கத்துக்கு சொந்தமான தேசிய இளைஞர் படையணி பயிற்சி மத்திய நிலையத்துக்கான கட்டடத்தின் நிர்மாண பணிகள் இடைநடுவே கைவிடப்பட்டு சுமார் 7 வருடங்களாக இவ்வாறு காட்சியளிக்கின்றது. மக்களின் வரியிலிருந்து பெறப்பட்ட பணத்திலிருந்து பல லட்சம் ரூபாய் செலவில் முன்னெடுக்கப்பட்ட இந்த கட்டட நிர்மாணம் இன்று எவருமே பயன்பெற முடியாத வகையில் இருக்கின்றமை வருத்தமளிக்கின்றது.
மழை காலத்துலலாம் அந்த கட்டடத்தில் மேத்தட்டுலலாம் மேலே மாடியில் அப்படின்னு தண்ணி நிறைஞ்சி அப்படியே எல்லாம் பரவி போகும். சிலத்துக்கு நோய் நொடிகளும் வரலாம், அதில் பாதிக்கலாம். டெங்கு வரையும் ஏழும் அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. எல்லாம் இழுத்து உடஞ்சி விழுந்து அப்படியே சரியான காடாகவும் இப்படி இருக்குது.
மக்களுக்கு சேவை வழங்குவதே முதற்கடமை என உறுதி பூண்டு மக்களுக்காக முன்னெடுக்கும் பல வேலை திட்டங்கள் இறுதியில் மக்களை சென்றடைகின்றனவா? பல லட்சம் ரூபாய் செலவு செய்து கைவிடப்பட்ட இந்த கட்டடத்துக்கான நிதி உரிய முறையில் திட்டமிடப்பட்டு இளைஞர் யுவதிகளை சென்றடைந்திருந்தால் இன்று பலரது வாழ்வும் செழித்திருக்கும் அல்லவா?
கிராமத்துக்கு நடந்தது என்ன?